மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தை நாம் கடந்து வருகின்றோம். அந்த காலகட்டத்தை கடத்துவதற்கு நல்ல இறையருள் மட்டுமல்ல, நல்ல தசாபுக்தியும் நம்ம குருவருளும் நமக்கு சேர்ந்து இருக்க வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்போது ஒவ்வொரு மாதம் தமிழ் மாதம், அந்த தமிழ் மாதத்தை பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தான் சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகின்றார். கர்மகாரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் பெயர்ச்சி ஆகின்ற ஒரு மாதம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா 16.11.2024 நவம்பர் மாதம் சனிக்கிழமை இந்த கார்த்திகை மாதம் பிறக்கின்றது. கார்த்திகை மாதம் பிறப்பதோடு மட்டுமல்ல, நல்ல மாற்றங்களை தரக்கூடிய ஒரு மாதமாக அமையுமா என்பதை நம்ம இப்போ சோழி பிரசன்னத்தில் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் ஒரு தனிப்பட்ட கிரகத்தை மட்டுமே சோழி பிரசன்னம் சொல்வதில்லை. மற்ற கிரகங்களுடைய இருப்பை பார்ப்போமானால் கார்த்திகை 1 சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் குரு வக்ரம் அடைந்திருக்கின்றார், ரிஷபத்தில் சந்திரன், கடகத்தில் செவ்வாய் வக்ரம் அடைந்த ஒரு நிலை, கன்னியில கேது, துலாம்ல சூரியன், விருச்சிகத்தில் புதன், தனுசுல களத்திரகாரகன் சுக்கிரன், கும்பத்தில் சனி. அதே நேரத்தில் அவர் வக்ர நிவர்த்தியும் அடைந்து விட்டார். மீனத்தில் ராகு. ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். இது நல்ல முறையில் நமக்கு அமையுமா என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கணும். Maayan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல மாற்றம் அமையும். காரணம் என்ன, பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கர்மகாரகன் சனி பகவானும் ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவானும் இம்மாதம் முழுவதுமே சுபபலம் பெற்று சஞ்சரிக்கின்றனர். அதே நேரத்தில் களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அனுகூலமாக சஞ்சரிக்கின்றார். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் படிப்படியாக குறைந்து குடும்பத்தில் இல்லறத்தில் ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் ராகு எதிர்பாராத பணவரவையும் தனவரவையும் தந்து தேங்கி போன தடைபட்டு போன தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை, குடும்பத்தில் ஒரு செல்வ செழிப்பான ஒரு நிலையை, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் ராகு அமைத்து தருவார். லாபஸ்தானத்தில் சனி சுபபலம் பெறுவது ஒரு அற்புதமே. இதுவரை பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய எந்த விதமான நற்பலனையும் பெற முடியாத ஒரு காலகட்டம். அதே நேரம் இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தியும் அடைந்த ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதாவது பொன் வைக்கும் இடத்தில் பூ வைத்தது போல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாதம். தனஸ்தானத்தில் சொன்னேன் அல்லவா, களத்திரகாரகன் சுக்கிரன் அனுகூலமாக இருப்பதனால தொட்டது துலங்கும். கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவி மட்டுமல்ல, உறவினர்கள் மத்தியில் இந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து நன்மை தரக்கூடிய மாதமாக களத்திரகாரகன் சுக்கிரன் இந்த கார்த்திகை மாத மேஷராசிக்கு அமைத்து தருகின்றார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில நிலை கொண்டுள்ளதுனால பணிகள் சற்று கடினமாக இருந்தாலும் கூட கவனமாக இருக்கணும். ஏன்னா பலம் வாய்ந்தவன் தான் செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே கூறுவேன். காரணம் என்னன்னா நிறைய காரகத்தன்மை உள்ளவன். அதாவது முக்கியமான ஒரு காரகத்தன்மை பூமிகாரன் என்று சொல்வார்கள். இந்த காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் பண்றவங்க, மண் சம்பந்தமான இருப்பவர்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஒரு இடம் வாங்குவதற்கு முன் சற்று கவனமாக யோசிக்க வேண்டும். ஒரு மனை கட்டுவதற்கு முன் அதீத கடன் ஆகிவிடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் கொஞ்சம் சங்கடங்கள் வந்தாலும் கூட கால மாற்றத்தினால செவ்வாய் பலகீனமாக இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்தில் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அரசு துறையில வேலை செய்பவர்களும் சற்று கவனமா இருக்கணும். காரணம்னா அதிகாரம் படைத்த அரசு துறையில அமர்வதற்கு இவனே ஒரு காரணம். பேசுகின்ற பேச்சில கவனமா இருங்க. சின்ன சின்ன எரிச்சல் கோபம் வந்தாலும் கூட தன்னுடைய எதிர்கால நலனை கருதி கொஞ்சம் அடக்கமாக இருப்பது சிறப்பு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனை பொறுத்த வரைக்கும் பலமிழந்து இருந்தவர் இப்பொழுது பலம் இருக்கின்றார். அதே நேரத்தில் சூரியனும் கொஞ்சம் அனுகூலமாக இருப்பதனால ஒரு அற்புதமான ஒரு மாற்றம், பித்ருக்கள் வழியில் அவருடைய ஆசையை பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சூரியன் அமைத்து தருவார். அதே நேரத்தில் ராசிநாதன் செவ்வாய் கடகராசியில நீச்சம் பெற்று சஞ்சரிக்கின்ற ஒரு காலம். அது கொஞ்சம் தான் கொஞ்சம் யோசிக்க வைக்குது. எதையுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து நிதானமாக பொறுமையாக செய்வீர்கள். ஆனால் இழப்பதற்கு எதுவுமே இல்லை. அதே நேரத்தில் கவனம் என்பதை நான் சொல்லித்தான் தீர வேண்டும். குரு பகவான் வக்ரம் பெறுகின்ற ஒரு காலகட்டத்தில் விரயாதிபதியான குரு வக்ரம் பெறுவது ஒரு நல்ல செயல்தான். கொடுத்த வாழ்க்கை காப்பாற்றுவதோடு ஒரு குடும்பத்துல வாழ்க்கையில ஒரு சுபகாரியங்கள் நடைபெற்று நிம்மதியான தரக்கூடிய ஒரு மாதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு இந்த மாதம். இந்த மாதத்துல தொட்டது துலங்கும், நினைத்த காரியம் நடக்கும், கனவுகள்ல ஒன்று மெய்ப்படுவதற்கான காரணம் ஏன் முக்கியமா சொல்லப்போனால் அந்த ரெண்டு கிரகம் தாங்க. அந்த ரெண்டு கிரகம் இந்த மாதம் முழுவதுமே சுபபலம் பெற்று சஞ்சரிக்கின்ற ஒரு அற்புதமான காலம். அதுதான் சொன்னேன் அல்லவா, ஞானகாரகன் கேதுவும் சனீஸ்வர பகவான் தான். சனியை போல கொடுப்பவன் யாருமே இல்லை. இவன் கொடுப்பதை யாரும் தடுப்பதும் இல்லை. இதுவரை சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையில் பட்ட பாட்டிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம் மேஷராசிக்கு. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். சனி பகவானுடைய அருளை பெறுவதற்கு திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று ஒரு முறை உங்க கையினால நல்ல அபிஷேகம், நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து பாருங்கள். உங்களுக்கு மட்டுமல்ல, அது உங்கள் குடும்பத்திற்கும் இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான ஒரு அந்யோன்யமான ஒரு சந்தர்ப்பத்தை இந்த காலத்தில் அமைத்து தரும். என்னை பொறுத்தவரை நீண்ட நாட்களுக்கு பிறகு கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். செவ்வாய் நீசம் அடைந்திருப்பதனால, ராசிநாதனே செவ்வாயாக இருப்பதனால அருகிலுடைய முருகன் ஆலயத்திற்கு சென்று முருகனுக்கு ஒரு தேனாபிஷேகம் செய்து பாருங்கள். நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் கார்த்திகை மாதம் மேஷராசி. இந்த மாதம் கார்த்திகை மாதத்தின் சிறப்புல மேஷராசிகள் அடையக்கூடிய நிறைய பலன்களை எல்லாம் இப்பொழுது நான் சொல்ல போகின்றேன். குறிப்பாக சோழி பிரசன்னத்தில் உடல்நலில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். அந்த வரையில் உடல்நலில் உங்கள் உடல்நிலை மட்டுமல்ல, பெற்றோர், மனைவி, பிள்ளைகள் உடல்நலில் கவனமாக இருங்க. நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. கார்த்திகை 18ஆம் தேதி மகர ராசிக்கு களத்திரக்காரன் சுக்கிரன் செல்கின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். ராசிக்கு 2, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் 10ஆம் இடத்துல வருவது ஒரு யோகமே சொல்வார்கள். இந்த 10ஆம் இடத்துல சுக்கிரன் வருவது ஒரு அற்புத காலம். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய காலம். குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் தரக்கூடிய ஒரு காலமாக அமைகின்றது. தொழிலை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களையும் அவரே அமைத்து தருவார். கடகராசியில செவ்வாய் கார்த்திகை 18ஆம் தேதி வக்ரம் பெறுகின்ற ஒரு சூழ்நிலை, அதாவது பலகீனமாகின்றார். செவ்வாய் ராசிநாதனாக இருப்பதனால அவர் வக்ரம் பெறும் இந்த நேரத்தில் சில இடர்பாடுகள் நீங்கும். அதே நேரத்தில் அவர் வக்ரம் பெறுவதால மட்டுமே, பலம் குறைவதால மட்டுமே, நீசம் அடைவதால் மட்டுமே தீமை ஏற்பட்டு விடாது. நல்ல ஒரு மாற்றங்களையும் செவ்வாய் தருவார். நீண்ட நாட்களாக கைகூடாத காரியங்களை கூட கைகூட்டி தருவதில் செவ்வாய்க்கு நிகர் எதுவுமே இல்லை. தனுசு ராசியில களத்திரக்காரர்கள் சுக்கிரன் வரும் நேரம் தொட்டகாரியம் துலங்கும். வெற்றியும் தன்னம்பிக்கையும் பெறுகின்ற ஒரு காலமாக இந்த கார்த்திகை மாதம் மேஷராசிக்கு அமையும். செவ்வாய் கோபத்தை தூண்டி தேவையில்லாத பிரச்சனைகளை வரவழைப்பார். அது ஒண்ணுதாங்க. அதனால கொஞ்சம் அமைதியாக நிதானமாக எதிர்கால நலத்தை அனுசரித்து செல்வீர்களானால் என்னை பொறுத்தவரை எதையும் இழந்து விடாமல் நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் மேஷராசிக்கு இந்த கார்த்திகை மாதம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.